சூப்பராக மணக்க மணக்க நம்ம பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் தொக்கு எப்பயுமே எல்லாரும் செய்கிறதா, ஆனால் இன்னைக்கு சின்ன சின்ன வித்தியாசங்களோட ரொம்ப சுவையாக செஞ்சுருக்கேன். அது நாட்டு பாவக்காய், குட்டி பாவக்காய் வச்சு. இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ட்ராவல் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். இந்த தொக்கு பொறுத்த வரைக்கும் அப்படி சூடாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா வேற மாதிரி வேற மாதிரி இருக்குங்க, அவ்வளோ tasty ஆக இருக்கும். பாவக்காவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு பெரிய மெகா ஆஃபரோடு வந்திருக்காங்க. உங்கள நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, cook with sangeetha மசாலாவுக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜ் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ண போறேங்க. மினிமம் ஒன் கேஜி ஆர்டரா இருக்கணும்.
ஜூன் தேர்ட்டித்தோட மெகா ஆஃபர் முடிஞ்சிடுச்சுங்க. ஆனால் உங்கள நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா ஆஃபர் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காகவே இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் mega offer free delivery extend பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க உடனே போய் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாவக்காய் தொக்கு. ரொம்ப சுவையா எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையா subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பாவக்காய் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இது வந்து பெல்லாரியில இருந்து எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அதுல எனக்கும் கொடுத்தாங்க, அக்கா நீங்களும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்த உடனே கண்டிப்பா இது உங்க எல்லாருக்கிட்டையும் காமிக்கணும்னு தோணுச்சு. இந்த பாவக்காய் பார்க்கவே வித்தியாசமா இருக்குல்ல. நான் இப்பதான் முதல் முறையா பார்க்கறேன். ஆனா இதை பார்த்த உடனே ஒரு ரெசிபி எனக்கு நினைவுல வந்துருச்சு. ஸோ இன்னைக்கு அந்த ரெசிபி தான் செஞ்சு காட்ட போறேன். அதாவது பாவக்காய் தொக்கு தான். ஆனா ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல இது ஒரு மாசம் ஊறுகாய் மாதிரி வச்சு கூட சாப்பிடலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். நான் எடுத்திருக்க பாவக்காயோட அளவு பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட இருநூறு கிராம் இருக்குங்க. இந்த பாவக்காய் ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு. ஸோ இது வந்து நாட்டு பாவக்காய்ங்க. கண்டிப்பா உங்களுக்குலாம் கிடைச்சதுன்னா இதை யூஸ் பண்ணுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி பாவக்காய் இல்லைன்னா நார்மலா உங்களுக்கு எந்த பாவக்காய் கிடைக்குதோ அதை நல்லா பொடி பொடியா கட் பண்ணிட்டு இப்போ நான் செய்யற மாதிரி நீங்களும் செய்யலாம். இந்த பாவக்காயை நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாம வடிச்சு எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த பாவக்காய்க்கு ஒரு மசாலா வறுத்து பொடி பண்ணணும். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மசாலா வறுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டோங்க. அடுப்பணல் ஃபுல்லா இப்போ கம்மி பண்ணிடலாம். கடாயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லி விதை போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம்.
கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் இதை விட அதிகமாக போட வேண்டாங்க, ஏன்னா கசப்புத்தன்மை வந்துடும். கொஞ்சமாக போட்டாலே போதும். அடுத்தது பத்து மிளகா வத்தல் போட்டுக்கலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சு இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வத்தலை கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க. நம்ம செய்ய போகிற இந்த தொக்குக்கு நல்ல ஒரு சுவையும் மணமும் கொடுக்கக்கூடியது இந்த மசாலா தாங்க. கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். எல்லாமே செவக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இப்போ இது உடனே ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இது அப்படியே ஆறட்டுங்க, ஒரு பக்கம் வச்சிடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேங்க. நம்ம வறுத்து வச்சதில் மிளகாய் தவிர மீதி எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜார்லேயே கொட்டிடலாம். இப்போ இது கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறாங்க. பொடி நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இந்த மாதிரி இப்படி கொர கொரன்னு இருக்கணும். இந்த பொடி அரைக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ மீதி தேவையானதை அரைக்கணுங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு பழமாக பெருசாக மீடியம் சைஸ் மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது மிக்சி ஜார்லேயே கொட்டிடலாம். அடுத்தது பத்து பல்லு பூண்டும் போட்டுக்கலாங்க. இதோடைய சின்னதாக ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். புளியை பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற காம்பு கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி போட்டுக்கணுங்க. ஏன்னா இது ஊற வைக்காம நம்ம அப்படியே டைரக்டா போடுறோம். இது மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். அடுத்தது நம்ம வறுத்து வச்ச காஞ்ச மிளகாய் இதிலே போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறாங்க. நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணுங்க. நமக்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ பாவக்காய் தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பாவக்காய் தொக்கு செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டோங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு நல்லா இருக்கும். ஸோ நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். இல்லை நீங்கள் நார்மலாக எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். அடுத்தது இதுலேயே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. அடுப்பணலும் மீடியமாக இருக்கட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதிலே கொட்டிடலாம். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. இது நல்லா செவக்க வதக்கலாம். பூண்டு நீங்கள் கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம் தான். பூண்டு அதிகமாக போடும்போதும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது ஊறுகாய் மாதிரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ஈவன் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்குலாம் செம்ம சூப்பராக இருக்கும். லேசாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதோடய மீதி தேவையானதும் போட்டுக்கலாங்க. முழு மிளகு ஒரு அஞ்சாறு போட்டுக்கலாம், ஜஸ்ட் ஒரு டேஸ்ட்டுக்காக. சின்னதாக அஞ்சு மிளகா வத்தல் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே நல்லா செவந்துடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் பெருங்காய தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது கட்டி பெருங்காயத்தை சுடு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வேணாம்னு நினச்சா நீங்கள் பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பட் இந்த மாதிரி செய்யும் போதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பெருங்காய தண்ணி இதிலே ஊற்றிக்கலாங்க. அடுத்தது இதிலே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டே ரெண்டு கலர் கிளறிக்கலாங்க. போதுங்க. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க பாவக்காய் இதிலே கொட்டிடலாம். இப்போ ஸ்டவ்வும் ஆன் பண்ணிக்கலாம். பெருங்காய தண்ணி ஊற்றும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஊற்றினா நமக்கு மேலே தெறிக்காது, இல்லைன்னா மேலே தெறிக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த பாவக்காயை ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கலாங்க. இந்த பாவக்காய் ரொம்பவே சீக்கிரம் வெந்துடும். ஸோ அதனால இதுக்கு தண்ணி ஊற்றணுங்கிற அவசியமும் இல்லை. ரொம்ப நேரம் போட்டு வதக்கவும் வேணாம். அதே மாதிரி இதில் கசப்பு தன்மையும் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப லைட்டாக தான் இருக்கும் கசப்பு. மூணு நிமிஷமாக நல்லா எண்ணெயிலே வதக்கியாச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அரைச்ச மசாலாவும் இதிலே ஊற்றிடலாங்க.
அடுப்பணல் கம்மியாக வச்சு இப்போ இதை கிளறி கொடுத்துடலாங்க. நம்ம எண்ணெயிலே மஞ்சள் பொடி போட்டோம், அதே மாதிரி உடனே பாவக்காயும் போட்டோம். காய் வதக்கும் போது அதோடய மஞ்சள் பொடியும் சேர்த்தா நமக்கு காயோட பச்சை நிறம் மாறாமல் இருக்குங்க. அப்போ காயில் இருக்கிற முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. ஒரு ரெண்டு கொதி வரட்டும். தண்ணிலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா கொதி வந்துருச்சு. இடையில இடையில கிளறி கொடுக்கணுங்க. இந்த மசாலாவும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதங்கணும். ஸோ ஒரு மூணு நிமிஷத்துக்கு கம்மியான தீயிலே இது நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சு எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. புளிப்பு காரம்லாம் இதில் அதிகமாக இருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தது நம்ம வறுத்து பொடி பண்ண பொடியும் போட்டுக்கலாங்க. இந்த பொடி அதிகமானால் கண்டிப்பாக கசக்கும். ஸோ அளவாக நான் சொன்ன அளவு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அதிகமாக இருக்குதுன்னு நினச்சா மீதி எடுத்து வச்சிருங்க. நான் கரெக்டாக பண்ணதுனால எல்லா பொடியும் போட்டேன். அடுத்தது இந்த தொக்குக்கு ரொம்ப முக்கியமான சீக்ரெட்டான பொருள்னு பார்த்தீங்கன்னா வெல்லம். ஸோ சின்னதாக ஒரு கட்டி வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். வெல்லம்லாம் போட்டால் இனிப்பாக இருக்கும், நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்களா ஒரு சிலர்? அதாவது இது வரைக்கும் வெல்லமே போடாதவங்க ப்ளீஸ் என்னை நம்புனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த தொக்கு இன்னும் ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. ஆனால் கம்மியான அனல்லே இதில் இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாக அப்படியே மேலே கசிஞ்சு வரணும். எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் அதிகமாக ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு இது லாங் லைஃப் வச்சுக்கலாங்க. நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தான் செஞ்சுருக்கோம். ஸோ சீக்கிரம் கெட்டு போகாது. ட்ராவல் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். ஈவன் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோமா அவசரத்துக்கு ஒரு சாதம் வச்சு கூட இந்த தொக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நம்ம பாவக்காய் தொக்கு எப்படி தக தகன்னு கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி தேன் மாதிரி சுண்டி வரணும். எண்ணெய் ஃபுல்லாக நல்லா கசிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் ரொம்ப நாள் வச்சுக்கணுன்னா இதை நல்லா சுண்ட விட்டுறணும். இல்லை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் வச்சு யூஸ் பண்ணுறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். திக்னஸ் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். எனக்கு வந்து இந்த அளவு திக்காக இருந்தால் போதுங்க. ஸோ இனிமேல் நம்ம இறக்கிடலாம். இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே போட்டுக்கலாம். அப்படியே உள்ள தள்ளி கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக வணக்கம் வணக்கம் நம்ம பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். பார்க்கும் போதே குழம்பு எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே திக்கா தேன் மாதிரி. ம் இன்னைக்கு ஒரு பொடி தான். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. பாவக்காய் தொக்கு எப்பயுமே எல்லாரும் செய்யறதா, ஆனால் இன்னைக்கு சின்ன சின்ன வித்தியாசங்களோட ரொம்ப சுவையாக செஞ்சுருக்கேன். அது நாட்டு பாவக்காய், குட்டி பாவக்காய் வச்சு இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்கு, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு புளிப்பு வந்து ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவும் அதிகமாக இருக்கக்கூடாது. ஸோ மசாலா அதிகமாச்சுன்னா கசப்பு தன்மை வரும். அதே மாதிரி இந்த பாவக்காயில இருந்து லேசான ஒரு கசப்பு தன்மை வரும். அதுக்கேற்ற காரம் புளிப்புலாம் போடும்போது தான் சுவை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த தொக்கு பொறுத்த வரைக்கும் அப்படி சூடா சாத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா வேற மாதிரி வேற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ tasty ஆ இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
பட் வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பை மட்டும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. சின்னதாக ஒரு பீஸ் வெல்லம் போடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் இருக்கிற கசப்பு, புளிப்பு, காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி அந்த இனிப்பு வந்து நல்ல ஒரு சுவையை தருங்க. ஸோ இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த தகதகன்னு இருக்கிற pavakkai Kulambu நீங்களும் ரொம்பவே சூப்பராக செய்ய முடியுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இன்னைக்கு சூடான சாதத்தோட தாங்க இந்த பாவக்காய் தொக்கு வச்சு சாப்பிட்டு காட்ட போகிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாங்க. நல்லா சூடாக இருக்கிற சாதத்தில் அப்படியே இந்த தொக்கு அப்படியே பட்டும் படாமல் சாப்பிடும் போதும் தேவாமிர்தமாக இருக்குங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். வா, ம் இந்த பாவக்காயில் சின்ன சின்னதாக கொட்டை இருக்குது. ஸோ அது வந்து நல்லா கடிப்படுது, சாப்பிட ரொம்ப பிரமாதமாக இருக்கு. ம் இதுலேருந்து அப்படியே சின்னதாக ஒரு கசப்பு இருக்குது பாருங்க. அது கஷ்டமாவா இருக்குது, சுகமாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த புளிப்பு, காரம், உப்பு அப்பப்போ அதுவும் கொஞ்சமாக இதில் போட்ட இனிப்பு அவ்வளோ ஒரு சுவை கொடுக்குது. சப்போஸ் பூண்டு சேர்க்காதவங்க நீங்கள் சேர்க்காமலும் பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ம் பாவக்காவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. தட்டு நிறைய போட்டாலும் கை நிறைய எடுத்து வாய் நிறைய சாப்பிட்டு தேவாமிர்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பாராட்டுவாங்க. ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்போடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கு ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் cook with sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களில் நிறைய பேர் இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க. ப்ளீஸ் உடனே குடுகுடுன்னு ஓடி போய் ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.